வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். குறள் 1216. நனவென ஒன்றில்லை யாயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். நனவென ஒன்றில்லை யாயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நனவு என்று சொல்லப்படுகின்ற ஒன்று இல்லாதிருக்குமானால் கனவில் வந்த காதலர் என்னை விட்டு பிரியாமலே இருப்பர். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உண்மை என்று ஒன்று இல்லாவிட்டால் மனிதன் மயக்கத்திலேயே வாழ்ந்து இறைவனை நான் கண்டுவிட்டதாக சொல்லிச் சொல்லியே மரணத்தை தழுவுவான். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உண்மை என்று ஒன்று இல்லாவிட்டால் மனிதன் மயக்கத்திலேயே வாழ்ந்து இறைவனை நான் கண்டுவிட்டதாக சொல்லிச் சொல்லியே மரணத்தை தழுவுவான். ஒரு சிறிய விளக்கம். மனிதன் வந்த நோக்கம் இதுவல்லவே. உண்மை விளக்கத்தை அறிந்து உணர்ந்து தெளிந்து அதன்படி வாழ்தலே அவனை சாகா நிலைக்கு உயர்த்தும். இதுவே அவன் நோக்கமாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.